Hi friends, welcome to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, வந்தே பாரத் ட்ரெயினில் முதல் முறையாக போகிறோம், ட்ராவல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் நீங்கள் பார்க்குறாந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின்லேருந்து ஆட்கள் இறங்குனதும் நம்ம ட்ரெயினுக்குள்ளே ஏற போகிறோம். பாருங்கள், எல்லோரும் இறங்கிக்கிட்டு இருக்காங்க. இறங்கி முடிச்சாச்சு. நம்ம ட்ரெயினுக்குள்ளே ஏற வேண்டியதான். க்ளீனாக இருக்கா? நல்லா ட்ரெயின் நல்லா க்ளீனாக இருந்தது. அதேமாதிரி நம்ம வந்து டோரை மற்ற ட்ரெயின் மாதிரி ரொம்ப இழுத்து பிடிச்சி திறக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த லாக் பக்கத்தில் ஒரு சின்ன ரவுண்ட் இருக்கும், அதில் நம்ம விரல் வச்சா போதும், தானாகவே ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சீட் எல்லாம் நமக்கு எந்த சீட்டோ அதை பார்த்துட்டு டிக்கெட் நம்பர் பார்த்து உட்கார வேண்டியதுதான். நல்லா ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வேறு ட்ரெயின் கொஞ்சம் ஸ்பீடாக போகும்னு சொன்னான், அதையும் செக் பண்ணலான்ட்டு இருந்தேன். இது வந்துட்டு நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்காக, ஸ்நாக்ஸு சாப்பாடு ஏதாவது சாப்பிட்றதுக்காக ஃப்ரண்ட் சீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. எல்லா சீட்டுக்கும் முன்னாடி ஒரு சீட்டில் ஒரு டேபிள் மாதிரி. ட்ரெயின் எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு செக் பண்ணலான்ட்டு வீடியோ ஆன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஏன்னா எங்கள் அண்ணன் சொன்னால் ஒரு 1.25 மணி நேரத்தில் நம்ம திருநெல்வேலி போயிடுவோம், ரீச் ஆயிடுவோம்னு சொன்னான். இருந்தாலும் ஒரு டவுட், ஏன்னா அது வர்றப்பவே ரொம்ப ஸ்லோவாக வந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
இருக்கும் முதல்ல ட்ரெயின்.
அதனால வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு சைடில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, நான் எதிர்பார்த்ததை விட அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாகவே போச்சு. ஃபஸ்ட்டு ஸ்லோவாக போச்சு, அப்புறம் இருக்க இருக்க பயங்கர ஸ்பீடு, செம்ம ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிச்சு.
சரியா தெரியாது எல்லாத்துக்கும் அது யார் மூஞ்சுன்னு.
பாருங்க, ஏறி உட்காந்து 10 நிமிஷம் எங்கள் அண்ணன் அதுக்குள்ளே சின்ன அண்ணன் தூங்க ஆரம்பிச்சிட்டான். பெரிய அண்ணன் தான் பக்கத்தில் உட்காந்தான். அவ்வளோதாங்க இந்த ட்ரெயினோட ஸ்பெஷலே. ஆனால் இன்னும் நல்லா க்ளீனாக யார் டிஸ்டர்பும் இல்லாமல் போனால் இந்த ட்ரெயினில் போகலாம், நல்லா இருந்துச்சு. இறங்க போகிறோம் ட்ரெயின்லேருந்து, ஏன்னா திருநெல்வேலி வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.